அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. யாருக்கெல்லாம் சிவாவோட ஆக்டிங் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிவா சூப்பர் அப்படின்னு கமெண்ட்ஸில் தெரிவிச்சுட்டு கூடவே ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலுக்கு ஒரு ஹைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பைரவியோட கதை தாங்க தூக்கல்ல நிற்கிது. ஆமாங்க, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருது. அதாவது சிந்து சினேகா பிரச்சனை ஓரளவுக்கு கட்டுப்பாடுக்கு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அன்னபூரணி அம்மா மேலேருந்து அப்படியே தடுமாறி அப்படியே டப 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 டபடன்னு கீழே வந்து படுத்து விழுந்துடுறாங்க. அங்கே அதை பார்த்துட்டு ஆறுமுகம் பதறி அடித்து தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அப்படியே ஒரு சினிமா சாங்கை அம்மா பாட்டை போடுறாங்க. தூக்கிட்டு போய் அங்கே கொண்டே சேர்த்துடுறாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் ஓடிட்டுருக்கு. ட்ரீட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாக இருக்குது. என்ன சார் இப்படி விட்டுட்டீங்க அப்படி விட்டுட்டீங்க ஆ இவோங்கிறாங்க. என்ன மேடம் என்னாச்சு அப்படின்னு ஆறுமுகம் கேட்குறாங்க. அப்போ தான் அந்த டாக்டர் சொல்கிறாங்க, 3 மாதத்தில் உங்கள் அம்மாவுக்கு வந்து உயிருக்கு ஆபத்து, அவங்க உயிரோடு இருக்க போகிறதே 3 மாதம் தான் நான் சொல்லியிருந்தேனே. என்னது சொல்லியிருந்தீங்களா? அப்படியே அதிர்ந்து போகிறார் ஆறுமுகம். யார்கிட்ட சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் ஒய்ஃபு கிட்ட தான், பைரவி கிட்ட தான் அப்படிங்கிறாங்க. செம்மதாகிறாரு. சரிங்க ஆறுமுகம், நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்க, நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் ஆறுமுகத்துக்கு செம்ம கோவம் வருது. அடுத்து பார்த்தா பைரவியை பார்த்து கேட்குறாங்க, நீ உண்மையை சொல்லு, நீ உண்மையை சொல்லு, எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி 3 மாதத்துக்குள்ள உயிருக்கு ஆபத்து, 1 மாதம் 3 மாதம் தான் உயிரோடு இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் உனக்கு தெரியுமா அப்படிங்கிற அப்படியே ஆடி போகிறாங்க. சொல்லு. அது வந்து ஆறுமுகம், என்ன ஆறுமுகம், டாக்டர் சொன்னாங்களா இல்லையா? ஆமாம் ஆமாம் ஆறுமுகம் அப்படிங்கிறாங்க. பலார்னு ஒரு அறை கொடுக்குறாருங்க. இவர் ஆறுமுகம் கொடுத்த கொடுப்பை பார்த்தா அப்படியே பல நாள் வன்மம் தீர்த்தது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க இருந்தது. ஏன்னா அடிக்கடி அடி வாங்கிட்டார் இல்லையா பைரவி கிட்ட, அந்த அடியெல்லாம் ஒட்டு மொத்தமாக வட்டியும் முதலுமா சேர்ந்து கொடுத்துட்டா இருந்தாங்க சொல்லணும். குருமி கூத்தாடுற அளவுக்கு குட்டுக்கிறாருங்க. ஆனால் அம்மாவுக்காக தான் அடித்தாரு, சும்மா இப்போ சொன்னேன். ஆனால் பைரவி அப்படியே ஆடி போகிறாங்க. சின்னதாக கூட கோவிக்கலையே, வருத்தப்படலையே. ஏன்? ஏன்னா தமிழ தப்பு இருக்குது. ஆனால் தப்புனா நிஜமான தப்பு, பழி வாங்குற தப்பு இல்லைங்க. அவங்க ஏன் மறைச்சாங்கன்னா அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சால் எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க. ரெண்டாவது அன்னபூர்ணி, அதாவது அந்த அந்த நிலைமையில இருக்கிறவங்க ஐயோ அவ்வளோதானா, நம்ம உயிரோடு இருக்க போகிறது அவ்வளோதானா அப்படின்னு நினச்சி ஃபீல் ஆவாங்க இல்லையா. அதனால தான் அவங்க வந்து உண்மையிலே பைரவி வந்து எல்லாத்தையும் மனசை ஆராய்ஞ்சவங்க தான், நல்ல மனசுள்ளவங்க தான். சஞ்சயை மட்டும்தான் நல்லவன் நம்பிக்கிட்டு இருக்கு. அந்த சஞ்சய் விஷயத்துல மட்டும்தான் கொஞ்சம் தப்பான சிந்தனையை வளர்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்துல அவங்க மறைச்சது வந்து நல்லதுதான்னு போக போக இங்கே ஆறுமுகத்துக்கு தெரிய வருங்க. ஆறுமுகம் என்ன பண்றாரு, தாம் தூம்னு குதிச்சு போடுறாரு. அடுத்து பார்த்தா டாக்டர்கிட்ட போய் கெஞ்சுறாங்க, எங்கள் அம்மாவை எப்படியா காப்பாத்துங்க அப்படிங்கிறாங்க. இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டு பைரவியை எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துறாங்க. அடி பாவி அடி பாவி, சொல்லாம மறைச்சிட்டி அடி, சொல்லாம மறைச்சிட்டி அடின்னு மகா பயங்கரமா திட்டுது. என்னமோ அக்கா மேல பாசம் இருக்கிற மாதிரி. எல்லாரும் பாசமா இருக்கிறது ஓகே, ஆனா இந்த மகா வந்து பாசமா இருக்கிற மாதிரி நடிக்கிறது ஓவருங்க. எங்க அக்காவுக்கு என்னாச்சு, இங்க பாருடி அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அவங்க மறைச்சதுனால மட்டும் உங்களுக்கு உயிர் போப்பதா, மறைக்காம இருந்தாலும் அவங்களுக்கு உயிர் போறது போறதானுங்க. அடுத்து பார்த்தா இருங்க ஏன் என்ன சத்தம் அப்படிங்கிறாங்க. பைரவி ஒரு மாதிரியா இருக்கு. சிந்து வந்து ஏன் பைரவி எதுக்கு சொல்லலை அப்படிங்கிறாங்க. சிவாவுமே எங்கள் பெரியம்மாவுக்கு இப்படி ஒரு ஆபத்து இருக்குங்கிறத சொல்லாம விட்டீங்களே, இனியா நாங்கள் பெரியம்மா பத்திரமா பார்த்துருப்போமே, இல்லைன்னா அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்போமே அப்படிங்கிறாங்க.
அப்போ தான் அந்த டாக்டர் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நாங்கள் சொல்லிட்டோம், இருங்க ஏன் இப்படி பறக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வராங்க. சூப்பர் சூப்பர் அப்படின்ட்டு வராங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஆறுமுகம் பைரவி சூப்பர் அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் உண்மையிலே நீங்கள் சொல்லாமல் மறைச்சது கரெக்ட் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அவங்களுக்கு அந்த தன் நிலைமை இப்படி இருக்குன்னு தெரியாமலே இருந்ததுனால அவங்க யதார்த்தமாக எப்பவும் போல இருந்திருக்காங்க. அவங்க நல்லா வந்திருக்காங்க. நான் கொடுத்த மருந்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க போல இருக்கே. ஆமாம் மேடம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்னென்ன செஞ்சீங்களோ அதை பூரா நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் சொன்னாங்க, அவங்களும் கண்ணை முழிச்சிட்டாங்க, இப்பவும் பேசிட்டாங்க, உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க, அதனால தான் வெளில வந்தேன். அதுலேயும் மெயினாக பைரவி தான் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லையே எங்களை தான் கூப்பிட்டுருப்பா அப்படின்னு மகா சொல்லத்துக்கு, இங்கே பாருங்க மேடம் பெத்த புள்ளையவே அவங்க கூப்பிடல, பைரவி தான் கூப்பிடணும் கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்களா, எல்லாரும் போகிறாங்க. அத்தை அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் அம்மா அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுகுறாரு. எனக்கு ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. டாக்டர் என்னாச்சு டாக்டர் அப்படிங்கிறாங்க. நான் தான் சொல்கிறேனேப்பா, அவங்களுக்கு எதுவுமே தெரியாதனால அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் இப்போ அவங்க நல்லா ஆயிட்டாங்க, இப்போ அவங்க நார்மல் பர்சன் ஆயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்ன எங்கள் அம்மாவுக்கு நல்லா ஆயிடுச்சா? ஆமாம், அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பைரவி தான். இப்போ மட்டும் அவள் அன்னைக்கே அதை சொல்லியிருந்தா அவங்க மனசும் குறுகி போயிருக்கும். எல்லாம் அதையே நினச்சி நினச்சி எல்லாரும் ஐயோ நீ 3 மாசத்துல போயிருவியா, இன்னும் 10 நாளில் போயிருவியா அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க அந்த அம்மா மனசே ஒரு மாதிரியா இருக்கும். உங்கள் அம்மாவை அன்னைக்கு காப்பாத்துனதே உங்கள் பைரவி தான் அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்குங்க, இது வந்து கொஞ்சம் நல்லா ஆனதுனான ஒரு எஃபெக்ட் தான் இது, நீங்கள் கவலையப்படாதீங்க. மறுபடியும் நான் கொஞ்சம் மருந்து மாத்திரை தர்றேன், அதெல்லாம் தர்றேன், கொடுத்துட்டு வாங்க டாக்டர். அப்போ எங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் இல்லையே? ஒன்றும் இல்லை, சூப்பராக கிளியர் ஆயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. வீட்டில் அவங்களுக்கு என்னென்ன சாப்பாடு வகைகள் கொடுத்தீங்களோ அதையே கொடுத்துட்டு வாங்க பைரவி அப்படிங்கிறாங்க. எல்லாரும் பைரவி அப்படி பாராட்டுறாங்க. யார் யாரெல்லாம் திட்டுனாங்களோ இப்போ எல்லாரும் பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. மகா மட்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எவ்வளோ திட்டுன பாராட்ட வேணாமா, ஆளை பாரு அப்படிங்கிற மாதிரி தான் சிந்து அப்படியே முறைக்குது. அதுக்கப்புறம் பைரவி எல்லாருமே சரி வாங்க வீட்டுக்கு போகணும்னு கூட்டிகிட்டு வந்துடுறாங்களா. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே முறைச்சு மேலையும் கீழையும் பார்க்குறாங்க ஆறுமுகத்தை. ஆறுமுகம் சும்மாவே ஆடுவாளே, ஐயையோ சலங்கை கட்டி விட்டுருச்சு அந்த டாக்டர் அம்மா, இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆறுமுகம் அப்படிங்கிறாங்க பைரவி. சொல்லுங்க மேடம் அப்படிங்கிறாரு. சிரிச்சிடுறாங்க பைரவி. கொஞ்சம் என் ரூமுக்கு வர்றீங்களா? ஆ வர்றேன், அதை தானே நீங்கள் கூப்பிட போறீங்க, எனக்கு தெரியும் மேடம் அப்படிங்கிறாங்க. என்ன தெரியும்? நீங்கள் ஆறுமுகம்னு கூப்பிடுறதுக்கு முன்னாடியே நம்மளை இப்போ ரூமுக்கு கூப்பிடுவாளே அப்படின்னு நினச்சேன், அதே மாதிரி கூப்பிட்டுட்டீங்கல்ல அப்படிங்கிறாங்க. ஆறுமுகம் சொன்ன கையோட பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. உள்ளுக்க போகிறாங்க, கதவை தாப்பா போடுறாங்க. ஐயையோ தாப்பா போடுறாளே போடுறாளே அப்படின்ட்டு வேகமாக ஆறுமுகம் அங்கிட்டு போகிறாரு. பைரவி என்ன பண்ணாங்க, ஹலோ அப்படின்னு சொடுக்கு போகிறாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை மேடம் நீங்கள் வந்து அவசரப்படக்கூடாது, கொஞ்சம் கூட நடக்க வேணாம், நடந்து நீங்கள் கஷ்டப்பட வேணாம், அதனால நீங்கள் போய் எடுக்கிற அந்த பெரம்பை நானே போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த பெரம்பை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அடிங்க மேடம் அடிங்க அப்படின்னு முதுவை காமிக்கிறாரு. எதுக்கு? நீங்கள் அடிச்சிருங்க, எப்படி நீங்கள் அடிக்கத்தான் போகிறீங்க, அதுக்கு நானே உங்களை அடிக்க சொல்லிடுறேன் அப்படின்னு முதுவை காமிச்சு அடிச்சிருங்க அடிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே சரியான கோவம் வருது, அடிக்க போகிறாங்க. ஆனாலும் பரவாயில்லன்ட்டு ஓங்கின கையோட அந்த பரம்பை தூக்கி போட்டுறாங்க. திரும்பி பார்க்குறாரு ஆறுமுகம். பைரவி என்ன பைரவி அடிக்கலையா, என்ன அடிக்கலையா அப்படின்னு கேட்க அப்படி பார்க்குறாங்க. நான் எதுக்கு ஆறுமுகம் உன்னை அடிக்கணும் அப்படிங்கிறாங்க பைரவி.
இல்லை உன்னை நான் அடிச்சிட்டேன்ல அதுதான் அப்படிங்கிறாங்க. நீ அடிச்சதுல ஒன்றும் தப்பு இல்லையே. என்ன பைரவி நீயா சொல்ற? ஆமா, ஒரு பெத்த தாய் இறக்க போறாங்கன்னு தெரிங்கிற விஷயத்த மறைச்சேன்னா அது யாருக்கா இருந்தாலும் கோவம் வரத்தானே செய்யும். உன் பக்கம் இருந்து பார்த்தா அது நியாயம் தானே. நான் பண்ணது தப்போ ரைட்டோ, நான் ரைட்டுன்னு இப்போ டாக்டர் அம்மா சொல்றாங்க, இருந்தாலும் நான் மறைச்சது தப்புன்னு தோணுது தானே. என் விஷயத்துல எங்க அம்மா அப்பா இந்த மாதிரி இந்த உயிருக்கு போராடுற நேரம் என்கிட்ட மறைச்சிருந்தா எனக்கும் கோவம் வந்திருக்கும் தான். அதனால தான் நானும் பொறுத்துக்கிட்டேன். அதே மாதிரி தானே உனக்கும் வந்திருக்கும். அதனால உன்னை நான் இப்போ கோவிக்கல, பொழைச்சிப்போ போனா போதுன்னு விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. பைரவி அப்படி சொன்னோன்னு ஆறுமுகம் துள்ளி குதிக்கிறார். ஐயோ என் மனசை புரிஞ்சுக்கிட்டியா பைரவி அப்படிங்கிறாங்க. உன் மனசெல்லாம் புரிஞ்சுக்கல, உன் தாய் பாசத்தை புரிஞ்சுக்கிட்டேன் அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க. ச்சே இப்போ கூட கீழே விழுந்தாலும் மண் ஓட்டலைங்கிற மாதிரியே பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்புறம் எதுக்கு இவ கதவை சாத்தினா? பாயிண்ட்டுக்கு போய் கேட்போம். சரி பைரவி நீ என்னை அடிக்கல, அப்புறம் எதுக்கு கதவை சாத்தின? அதுவா நீ அடிச்ச அடி என் கண்ணமெல்லாம் வலிக்குது, மொதல் மருந்து போடு, ஒழுங்கு மரியாதை மருந்து போடுற, அதுக்காகத்தான். அப்புறம் கதவை சாத்தலைன்னா யாரும் பார்ப்பாங்களே அதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிறாங்க. மருந்து போடுறா அப்படிங்கிறாங்க. ஆஹா ஆஹா மருந்து போடுறமா, கரும்பு திங்க கூலியா அப்படிங்கிற மாதிரி சரி போடுவோம் அப்படின்னு மருந்து எடுத்து அப்படியே கன்னத்தில் தடவி விடுறாரு. தடவி விட்டோன்னா இங்கே பைரவிக்கே ஒரு மாதிரி ஆகுது. கையை அப்படி தட்டி விடுறாங்க. டேய் என்னடா பண்ற? ஏய் நீ மருந்தானே தடவை சொன்ன, மருந்தான் தடவுனே, நீ மருந்து தடவுற மாதிரி தெரியல, மயிலிறகுல தடவி கொடுக்குற மாதிரி இருக்கு. ஆமா என் பொண்டாட்டி பட்டு போல உள்ளவ, அதனால இந்த வீணா போன கை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கையை அடிச்சுக்கிறாரு. அதனாலதான் உனக்கு தடவி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கன்னத்துல கையை வச்சு தடவுறாங்க. பைரவினால ஒன்றும் பண்ண முடியல. அவங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரக்குது. அப்படியே அவங்களுக்குள்ள காதல் பொங்குது. வேணாம் அப்படின்னு கண்ணை சொருகுறாங்க காதோட. போதும் நீ கையை விடு அப்படிங்கிறாங்க. டக்குன்னு கையை தட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் என்ன பண்றாரு, வெளியில போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அங்கே போறாரு, அடுப்படிக்கு போறாங்க. போயிட்டு அப்படியே கையை வச்சு அனல்ல காமிக்கிறாரு. பைரவி எந்திரிச்சு வெளில வராங்க. எங்க போனா அப்படின்னு பாக்குறாங்க. ஆளை காணோம். அத்தை ஆறுமுகம் எங்க அப்படின்னு கேட்க, கிச்சனுக்குள்ள போனாமா அப்படிங்கிறாங்க. கிச்சனில் போய் பார்த்தா கையை அப்படியே அடுப்புல வச்சுட்டு இருக்காரு. ஏ ஆறுமுகம் என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கையை தட்டி விட்டுறாங்க. கையை பூரா அப்படியே பொங்கி போயிருச்சு சூட்டில். என்ன பண்ணிட்டு இருக்க நீ, அறிவு இருக்கா அறிவு இல்லையா, நீ என்ன மாடா எரும மாடா அப்படின்னு திட்டுறாங்க கண்டமேனி. உடனே ஆமா பைரவி நான் எரும மாடு தான் அப்படிங்கிறாரு. என்னடா சொல்ற? ஆமா எரும மாடு தானமா, நான் உன்னை அடிச்சனே, அப்ப நான் எரும மாடு தானே, இந்த கண்ணத்தை நான் அடிச்சுட்டேன்ல, என்னை மன்னிச்சிரு பைரவி, அதனாலதான் என் கையை அடிச்ச கையை நான் புண்ணாக்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மறுபடியும் கையை வைக்கிறாரு. ஐயோ ஆறுமுகம் விடு, நான் தான் சொல்லிட்டேன்ல உன் பக்கம் தப்பு இல்லைன்னு, அப்புறம் ஏன்டா அப்படின்னு சொல்லி மறுபடியும் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இல்லை பைரவி நான் போய் வைப்பேன் அப்படின்னு மறுபடியும் வைக்க, இவங்க மறுபடியும் இழுக்க, இப்படியே ரெண்டு பேரும் டக்குன்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ள அப்படியே ஒரு ஊடல் வருதுங்க. அப்படியே ரெண்டு பேரும் ரொமான்ஸா பாக்குறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படிலாம் போனா சூப்பரா தானே இருக்கும். அந்த இடத்துக்கு வராங்க. நம்ம சிந்து பார்த்தோன்னு ஐயோ அப்படின்னு வைக்க போறாங்க. என்ன சிந்து போனா அப்படியே நிக்கிற அப்படின்னு சிவா வராரு. சிவாவும் அப்படியே அவங்க ரெண்டு பேரும் அப்படியே ரெண்டு பேரும் கையை அதாவது ஒரு சிலை சாஞ்ச வாக்குல இருந்தா பிடிச்ச வாக்குல இருப்பாங்க இல்லையா, அதாவது உயர்ந்த உள்ளம் படத்துல கமலும் அம்பிகாவும் இருப்பாங்க இல்லையா, எங்கே என் ஜீவனே உன்னில் கண்டேனே என்னை தந்தேனே, அந்த பாட்டு யூடியூப்ல போய் போட்டு பாருங்க. அதே மாதிரி தாங்க இவங்க ரெண்டு பேரும் அப்படி கையை அப்படி சாஞ்சாக்கில் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை அப்படியே பார்த்துட்டு சிவாவும் சிந்தும் காதல் வழியில் அப்படியே விழுகிறாங்க. அப்படியே அவங்களும் ம் ம் அப்படின்னு கற்பனை பண்ணி பார்க்குறாங்க. என்ன ஃப்ரெண்ட், இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.